கவிதை லட்சுமிபதி, வேலூர். அருள்மொழியரசு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் குருபூஜை நேற்று மிக சிறப்பாக வேலூர் காங்கேயநல்லூரில் உள்ள அவரது ஞான வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. 7/11/1993 லண்டனிலிருந்து திரும்பி சென்னை வருகின்ற வழியிலே சென்னைக்கு மிக அருகில் அவரது உயிர் பிரிந்தது. ஆனாலும் மக்கள் மனங்களில் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு எங்கள் மண்ணின் மகாராஜாவாக விளங்குகின்ற வாரியார் சுவாமிகளுடைய குரு பூஜை ஐப்பசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்திலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த விதத்திலே நேற்று ஐப்பசி ஆயில்யம் காங்கேயநல்லூரிலே அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்ட அந்த சமாதி கோயில் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்திற்கு ஞான வளாகம் என்று பெயர். நீங்கள் வேலூர் வருகின்ற போது மறக்காமல் காங்கேயநல்லூர் சென்று, காங்கேயனுக்கு நல்ல ஊர் காங்கேய நல்லூர் என்று வாரியார் சாமிகள் அடிக்கடி சொல்வாரே, அந்த காங்கேயநல்லூரிலே முருகப்பெருமானுடைய அருளாட்சி நடக்கிறது. நேர் கோயிலுக்கு எதிர்க்கே அவருக்கு கோயிலுங்க. நினச்சி பாருங்க, தலைவனும் தொண்டனும் நேர் எதிரே. எப்போதுமே முருகனை விட்டு பிரியாமல் அவர் வாழ்ந்த 89 ஆண்டுகளில் அவர் முருகனை விட்டு பிரியாமல் வாழ்ந்தவர். பிரான் என்று அடிக்கடி சொல்வார், பிரியாமல் இருப்பவர் நம்மை விட்டு. அப்படி வாரியார் சாமிகள் அந்த தான் பூஜித்த அந்த முருகன் சிலையை எப்போதுமே தன் கையோடு எடுத்து செல்வார், எடுத்து வருவார். அப்படிப்பட்ட முருகன் ஆலயத்துக்கு நேர் எதிரே தொண்டனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில், ஞான கோயில். அதுவும் அவர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து ஓடி அவர் காரில் வந்து போன அதே தெருவிலே வீடு, பக்கத்து நேர் எதிரே அவருக்கு கோயில். இது மாதிரி ஒருத்தருக்கு யாருக்குமே அமைஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆகவே வாரியார் சாமிகளுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி அந்த நாளிலிருந்து 2006 நான் எனது பெயரில் புனைப்பெயராக வாரியார்தாசன் என்கிற புனைப்பெயரிலே அவரது பணிகளை அவர் சொன்ன பொன்மொழிகளை சொல்லி வருகிறோம். அவ்வளோதான். அவர் கலங்கரை விளக்கமாக பாலாற்றங்கரையோரத்திலே கலங்கரை விளக்கமாக இருக்கிறார். அவர் எழுத்துக்கள், அவர் பேச்சுக்கள் ஒளிநாடாக்களாக இருக்கிறது, புத்தகங்களாக இருக்கிறது. என்ன ஒரு பெரிய குறை, வாரியார் சாமிகள் எழுதிய புத்தகங்களை நம்ம வாங்கணும்னு சொன்னால் சரவணபவன் ஹோட்டலுக்கு போய் வாங்க வேண்டிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. நான் பல முறை இதை பல பதிவுகள் சொல்லியிருக்கிறேன். பல செல்வந்தர்கள் இங்கே இருக்காங்க. அவர் பெயரால் ஒரு நூல் நிலையம் ஏற்படுத்தி அவருடைய புத்தகங்களெல்லாம் அதில் அடுக்கி வச்சு, அவர் சீடிகள்லாம் இருக்குது, 200 300க்கு மேலே சீடிகள் இருக்குது. அதை கேட்டு பார்க்குறதுக்கு ஒரு வழிவகையெல்லாம் செஞ்சாங்கன்னா ஒரு சென்ட்ரல் பிளேஸை வச்சு ரொம்ப பயன்பெறும். அதுதான் கலங்கரை விளக்கமாக அவருக்கு நாம் செய்கிற ஒரு மிகப்பெரிய சேவை. இந்த மக்கள் முன்னேற வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்கிற திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். ஆகவே மக்கள் ஒழுக்கமாக வாழ வேண்டும், உயர வேண்டும் என்கிற சிந்தனையை சதா சர்வகாலமும் நினைத்திருந்து ஆன்மீக பணியையும் அன்னை தமிழ் பணியையும் அறப்பணியும் செய்து வந்த அந்த ஆன்மீக செம்மலுக்கு நாம் செய்கின்ற ஒரு நன்றி கடனாக அவர் பெயராலே ஒரு நல்ல நூல் நிலையம் வேலூரிலே அமைந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று வாசகர்கள் சார்பிலே எனது அன்பான வேண்டுகோளை இந்த பதிவில் சொல்லி அவரது குரு பூஜை திருநாளில் அவரை வணங்க.